ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம Madurai super Saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் ப்ளவுஸ் செக்ஷன் தனியாக இருக்குது பார்த்தீங்களா. ப்ளவுஸ் செக்ஷனில் வந்து இப்போ தீபாவளிக்கு புது கலெக்ஷன் நிறைய ப்ளவுஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. இதில் ரெடிமேட் ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா 158 ரூபாய்க்கு. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோலாம் பார்த்துருக்கோம். இப்போ இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா புது கலெக்ஷன் வந்திருக்கு. டிசைன் எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் இருக்கிற ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே ரேட்டு தான், 158 இதோட ரேட்டு. இதில் இந்த இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலரில் டிஷ்யூ கிளாத்தில் ப்ளவுஸ் அழகாக ரெடிமேட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதில் லைனிங்கும் வந்திருக்கு.
158.
இந்த பிளாக் கலர்லாம் சூப்பராக இருப்பாருங்க. கோல்டு கலரில் டிசைன் ப்ளவுஸ் ஃபுல்லாகவே வந்திருக்கு. 158. இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் பார்க்குற ப்ளவுஸ் எல்லாமே ஒரே ரேட்டு தான். இதில் ஜிக்ஜாக் டிசைன்லாம் ஒரு ப்ளவுஸில் போட்டு அழகாக கொடுத்துருந்தாங்க. மல்டி கலரில் ப்ளவுஸும் இருக்குது.
158.
மல்டி கலர் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸில் என்ன கலர் இருக்கோ அந்த சேரீ எல்லாமே நல்லா மேட்சாக உடுத்திக்கலாம். இந்த ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் உங்களுக்கு லேஸ் வந்து கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் ரொம்ப அழகாக இருப்பாங்க. இதோட ரேட்டு ஒரே ரேட்டு தான், 158. அதில் இந்த கிரே கலர் ப்ளவுஸும் அதே ரேட்டு தான். இதில் பைப்பிங் டிசைன் நெக்கு ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. பின்னாடி நாட்டும் வந்துடும். இந்த கோல்டு கலர்லேயே டிசைன் பார்த்திங்கன்னா வேறு வேறு டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் இந்த பிங்க் கலர் ப்ளவுஸில் ரொம்ப அழகாக இருந்தது. குட்டி கையாக தான் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும்.
158.
இந்த ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெட்டு, க்ரீனு, பிங்க்கு, எல்லோ எல்லா கலர்லேயுமே உங்களுக்கு இந்த ப்ளவுஸில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த கலரில் உள்ள சேரீ எல்லாமே இதுக்கு மேட்ச் அந்த ப்ளவுஸ் உடுத்திக்கலாம். இந்த ஜிக்ஜாக் டிசைன் போட்ட ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்லேயும் இருக்குது, ப்ளூ கலர்லேயும் இருக்குது, ரெட் கலர்லேயும் இருக்குது. இதில் சைஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே சைஸ் தான், 38 சைஸ். ப்ளவுஸோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 38. இந்த 38 ப்ளவுஸ் எடுத்திங்கன்னா நீங்கள் லைட்டாக ஆல்ட்ரேஷன் கூட பண்ணிக்கலாம்.
சைஸ் வந்து 36 அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரே 38 மட்டும்தான்.
இப்போ இந்த தொட்டியில் பார்க்குற ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 158 ப்ளவுஸ் இருக்குது, 188லேயே இருக்குது.
188.
இதில் ஆரி ஒர்க் வச்ச ப்ளவுஸ் எல்லாமே ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியில் கொடுத்துருக்காங்க. புது கலெக்ஷன்லாம் நிறையா வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸோட ரேட்டு 158. பக்கத்தில் ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்கன்னா இது ஒரு ரேட்டு 158 தான்.
188.
இந்த ஒயிட் கலரில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் டிசைன் நல்லா அழகாக இருந்தது. ஹேண்ட் வந்து கொஞ்சம் லாங்காக கொடுத்துருக்காங்க. பின்னாடி நாட்டும் வந்திருந்தது. இந்த ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர் மாதிரி பைப்பிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட்டு 355. இந்த ரெட் கலர் ப்ளவுஸோட ரேட்டு 270. பியூர் காட்டன் ப்ளவுஸ் இது வந்து இது லைனிங்கும் வந்திருக்கு உங்களுக்கு. இந்த பிளாக் கலர் ப்ளவுஸோட ரேட்டு உங்களுக்கு 278. இந்த பிங்க் கலரு 158. இந்த வாடாமல்லி பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. இதுவும் 158 தான்.
188.
இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க. 705 இந்த ப்ளவுஸோட ரேட்டு.
705.
இந்த ரெட் கலரில் பாந்தினி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ் காட்டன் ப்ளவுஸு 231 இந்த ப்ளவுஸோட ரேட்டு. இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இந்த ரெட் கலர் ப்ளவுஸோட ரேட்டு 165.
165.
இந்த பிங்க் கலர் ப்ளவுஸோட ரேட்டு 375.
375.
இந்த கிரே கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல்வெட் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. 360 இந்த ப்ளவுஸோட ரேட்டு. இதுலேயே வேறு வேறு கலர் நிறையா இருக்குது. இந்த ப்ளூ கலர்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெல்வெட் கிளாத் தான் கொடுத்துருக்காங்க. இதில் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒர்க் அழகாக இருந்தது. 375 தான். இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸோட ரேட்டு 300.
300.
இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு 158.
188. 360.
இந்த க்ரீன் கலர் வெல்வெட் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட ரேட்டு 360. இந்த ஒயிட் கலர் ரெட் கலரில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. 460 இந்த ப்ளவுஸோட ரேட்டு.
420.
இதில் இந்த டார்க் கிரே கலரு உங்களுக்கு பிங்க்கு ரெட்டு எல்லாமே ஒரே ரேட்டு தான் 158. அதுலேயும் இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த மல்டி கலர் ப்ளவுஸோட ரேட்டு 158.
188.
இந்த தொட்டியில் பார்க்குற ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் வச்ச ப்ளவுஸ் தான். இந்த ப்ளூ கலர் பெப்சி ப்ளூவில் அழகாக கொடுத்துருந்தாங்க. கோல்டு கலரில் உங்களுக்கு ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அதிலே டார்க் கிரேயில் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருந்தது. இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸோட ரேட்டு 450. அதில் இந்த ப்ளூ கலர் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. காப்பர் கலரில் உங்களுக்கு டிசைன் வந்திருக்கு.
450.
இந்த பிளாக் கலர் ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பராக இருந்தது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நெட் கிளாத் கொடுத்து அதுலேயே உங்களுக்கு அந்த உருவம் படம் போட்டு உங்களுக்கு ஒர்க்கு அழகாக கொடுத்துருந்தாங்க. 485 தான் இந்த ப்ளவுஸோட ரேட்டு. சூப்பராக இருந்தது இந்த ப்ளவுஸு.
எல்லா சட்டையும் ஒன்றரை சாணுக்கு கீழே இறக்கி இறக்கி தான் வச்சுருக்காங்க. நம்ம சைஸ் வேற பார்த்து லாய்க்கூடாது. சைஸ் பார்த்து பிள்ளைங்க, இந்த காலேஜ் பிள்ளைங்க கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு தானே போடுறாங்க, அதுகளுக்கு செட் ஆகும்.
நல்ல ஒரு சிந்தாமணி ப்ளூவில் இந்த ஒர்க் ப்ளவுஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா பக்கம் 455.
இந்த மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் மெட்டீரியல் தான் 35 ரூபா ரேட்டில் கொடுத்துருந்தாங்க. Cotton material.
36.
இதில் அவங்கள்ட்ட இது லைனிங் கிளாத்தான்னு சொல்லி கேட்டதுக்கு இல்லை ப்ளவுஸ் மெட்டீரியல் தான் சொல்லியிருந்தாங்க. அந்த ஆஃபர் தீபாவளிக்காக பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன் நிறைய ரேட்டு கம்மியில் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸோட ரேட்டு 36.
இது ப்ளவுஸா லைனிங்கா? 63,
இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸோட ரேட்டு 66.
36, 39.
இந்த மெரூன் கலர் ரெடிமேட் ப்ளவுஸோட ரேட்டு 420.
390, 550, 44 சைஸ், 465, 460,
இந்த மெட்டீரியலோட ரேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 111 ரேட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இது 1 மீட்டர் அளவு இருக்கும்.
111, 111.
இந்த பிங்க் கலர் ப்ளவுஸோட ரேட்டு 535. ஸ்லீவ்லெஸ் மாடலில் கொடுத்துருக்காங்க. உள்ள ஹேண்ட் இருக்குது, நம்ம வேணும்னா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
525. 300. 179. 320.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் மெட்டீரியலே உங்களுக்கு கலம்கரி டிசைனில் அந்த ப்ளவுஸில் அழகாக கொடுத்துருந்தாங்க. 65 ரூபா தான் இதோட ரேட்டு. 1 மீட்டர் அளவு இருக்குது. 65 ரூபா தான். இந்த ரெட் கலரில் ஒயிட் கலர் டிசைன் வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மெட்டீரியலோட ரேட்டு 65. 65 கலெக்ஷனில் நிறைய இருக்குது. இந்த காட்டன் மெட்டீரியல் ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைனிங் போடக்கூட தேவையில்லை, அப்படியே நீங்கள் தச்சிக்கலாம்.
64.
இந்த மெரூன் கலர் ப்ளவுஸ் வந்து 64.
64. 96. 64, 96. 96 1 மீட்ரு.
இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 64ல் கொடுத்துருக்காங்க. 64, 95, 85 ரேட்லலாம் இந்த ப்ளவுஸில் நிறைய கலெக்ஷன் இருந்தது.
64. 120. 96.
64.
இந்த க்ரீன் கலரு 64.
120.
இந்த ஹேங்கர் கலெக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ரூபாலேருந்து கலெக்ஷன் மெட்டீரியல் 1 மீட்டர் அளவுக்கு நிறையா இருந்தது. இந்த ப்ளூ கலர் மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கர் கலெக்ஷன்லாம் இது வந்து 93 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் செக்குடு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க 112.
112.
இந்த க்ரீனு பாந்தினி டிசைன் கொடுத்துருக்காங்க 98. கலெக்ஷன்லாம் உங்களுக்கு ப்ளவுஸ் ரெடிமேடும் சரி, உங்களுக்கு மெட்டீரியலும் சரி, கலெக்ஷன் நிறைய இருக்குது. நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து கம்மியாக தான் பார்த்துட்ருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரேட் நான் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு தெரியும்.
112.
இது வந்து கலம்கரி மெட்டீரியலில் ஒவ்வொரு மீட்டர் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது ஒரு ரேட் வந்து 60 ரூபா தான் கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு பியூர் காட்டன் கலம்கரி டிசைனில் அழகாக வந்திருந்தது இந்த மெட்டீரியலு. கலர் மட்டும் உங்களுக்கு டார்க் கலரில் வேறு வேறு டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரே ரேட்டு தான், 60 ரூபா ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ரன்னிங் மெட்டீரியலில் உங்களுக்கு ப்ளவுஸ் நிறைய இருக்குது. நம்ம சேரீக்கு தேவையான, நம்ம சேரீக்கு என்ன கலர் தேவைன்னாலும் நீங்கள் மேட்சிங் பார்த்து எடுத்துக்கலாம்.
104.
ஆ சரி, இது எடுத்துகிட்டு போவோம். இது யார்?
இது என்ன ரேட்டு? இது என்ன ரேட்டு?
101க்கா.
101.
ஒரு மீட்டர்.